வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். காங்கிரஸ் எம்எல்ஏ உடல்நிலை குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் 14 மருத்துவர்களால் கண்காணிக்கப்பட்டு வருகிறார். மேலும் 48 மணி நேரம் கெடு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அவசர அவசரமாக தற்பொழுது ஐசியூவில் அனுமதிக்கப்பட்ட காங்கிரஸ் எம்எல்ஏ EVKS Elangovan உடல்நிலை எப்படி இருக்கிறது, மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரது குடும்பத்தில் பேசியிருக்கக்கூடிய நிகழ்வு என்ன, இப்பொழுது EVKS Elangovan உடல்நிலை எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்பதற்கு முன்பாக ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் எப்படி வெற்றியடைந்தார் என்பதை சுருக்கமாக பார்த்துவிடலாம். EVKS இளங்கோவனின் மகன் திருமுருகன் ஈவேரா திடீர் உடல்நலக் குறைவின் காரணமாக கடந்த வருடம் ஜனவரி 4ஆம் தேதி உயிரிழந்தார். ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அந்த தொகுதியில் திமுக கூட்டணியிலுள்ள காங்கிரஸ் கட்சிக்கே ஒதுக்கப்பட்டது. இந்த இடைத்தேர்தலில் EVKS Elangovan போட்டியிட்டார். அதில் சுமார் 66,000த்திற்கு ஓட்டுக்கள் அதிகளவு வித்தியாசத்தில் அதிமுகவின் வேட்பாளரை தோற்கடித்து வெற்றியடைந்தார். இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக டெல்லிக்கு சென்று காங்கிரஸ் மேலிட தலைவர்களை சந்தித்து வாழ்த்துக்களையும் பெற்றார். சென்னை திரும்பியதுமே அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. அன்றைக்கே சென்னை போரூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு இருதய பாதிப்பும் கொரோனா பாதிப்பும் உறுதி செய்யப்பட்ட நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த EVKS இளங்கோவனுக்கு சிகிச்சைகள் விடாமல் தரப்பட்டன. இந்த நிலையில்தான் இளங்கோவன் அவர்கள் பூரணமாக குணமடைந்து வீடும் திரும்பினார். மேலும் இவர் ஒரே ஒரு முறை சட்டமன்றத்திற்கு சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் இளங்கோவனுக்கு உடல்நலை குறைவின் காரணமாக நேற்று முன்தினம் சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். நுரையீரல் சளி காரணமாக மூச்சு திணறல் அவருக்கு ஏற்பட்டதாகவும் தற்பொழுது அவர் வெண்டிலேட்டர் உதவியுடன் சுவாசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்ட இளங்கோவனுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 13 மருத்துவர்களால் கண்காணிக்கப்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துடன் தொடர்பு கொண்டு அவருக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் வெளிநாட்டில் இருந்து கொண்டு வருவதற்கும் முயற்சிகள் செய்து வருகிறார்கள்.